Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பனிக்கூழ் என்று தமிழில் அழைக்கப்படும் ஐஸ்கிரீமானது பால், கிரீம் போன்ற பால் பொருட்கள், நிறமூட்டிகள் மற்றும் சுவையூட்டிகள் ஆகியவற்றை கலந்து தயாரிக்கப்படும் குளிரூட்டப்பட்ட ஒரு சிற்றுண்டியாகும். விதம் விதமான ஐஸ்கிரீம் இருப்பது போல இதற்கு விதவிதமான Tamil பெயர்களும் உள்ளன. குளிர் பாலேடு, குளிர்களி, பனிக்கூழ்மம், பனிப்பாகு, பனிக்கூழ் என பல்வேறு பெயர்கள் இதற்கு தமிழில் உண்டு. ஐஸ்கிரீம்களில் பியாகுயா என்ற தங்க இலைகளை கொண்ட ஐஸ்கிரீமானது ஒரு புதுமையான ஐஸ்கிரீம் ஆகும். மென்மையான இந்த ஐஸ்கிரீம் பட்டர்ஸ்காட்ச் துண்டுகளின் கலவையை வழங்குகிறது. சமூக ஊடகங்களில் தற்போது அது பிரபலமாகி வருகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பியாகுயா ஐஸ்கிரீமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் உலக சாதனையான கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த ஐஸ்கிரீம் பற்றிய சில கூலான கருத்துக்களை குதூகலத்துடன் பகிர்ந்து கொள்ள உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த இந்த பியாகுயா ஐஸ்கிரீமை ஜப்பான் நாட்டை சேர்ந்த செல்லாட்டோ என்ற நிறுவனம் உருவாக்கியுள்ளது. விலையுயர்ந்த பொருட்களால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஐஸ்கிரீமின் விலையை நாம் கேட்டாலே அந்த மாத்திரத்திலேயே நமக்கு அதிர்ச்சி தான் ஏற்படும். உலகின் விலையுயர்ந்த இந்த ஐஸ்கிரீமை உருவாக்கி கின்னஸ் சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக முயற்சி செய்து வந்தது. இந்த நிலையில் இந்நிறுவனம் தனது விலையுயர்ந்த ஐஸ்கிரீமை தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. பியாகுயா என்று அழைக்கப்படும் இந்த ஐஸ்கிரீம் மிகவும் விலையுயர்ந்த பொருட்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஐஸ்கிரீமுக்கு இந்திய மதிப்பில் ரூபாய் ஐந்து புள்ளி ரெண்டு மூன்று லட்சம் விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விலைக்கு ஏற்றவாறு மிகவும் விலையுயர்ந்த மூலப்பொருட்களை இந்த ஐஸ்கிரீமில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதில் சாப்பிடக்கூடிய தங்கமும் அடங்கும். இத்தாலியில் ஆல்பா பகுதியில் மட்டும் விளைவிக்கப்படும் வெள்ளை ட்ரபிள் விலை மட்டும் ஒரு கிலோ சுமார் இரண்டு லட்சம் ரூபாயாகும். இதுவே மிகப்பெரிய செலவை இந்த ஐஸ்கிரீமுக்கு ஏற்படுத்துகிறது. இது போக ஐஸ்கிரீமில் சாப்பிடக்கூடிய தங்க இலையும் இருக்கிறது. மேலும் பார்மிஜியானோ, ரெஜியானோ, சேக்லஸ் போன்ற விலையுயர்ந்த பொருட்களும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து இதன் விலையை ஐந்து புள்ளி ரெண்டு லட்சம் ரூபாய் அளவிற்கு உயர்த்தியுள்ளது என்பதுதான் உண்மை. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக முயற்சித்து பல்வேறு சோதனைகளை கடந்து இந்த ஐஸ்கிரீம் உருவாக்கப்பட்டுள்ளதாக செலாட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் ஐந்து புள்ளி ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்தால் மாருதி நிறுவனத்தின் மாருதி வேகன் ஆர் என்ற ரகத்தில் இரண்டு கார்களை வாங்கிவிட இயலுமே என்று நெட்டிசன்கள் நொந்து கொள்கிறார்கள். நம்ம ஊரில் ரூபாய் ஐந்து லட்சம் இருந்தால் ஒரு திருமணத்தையே நாம் நடத்திவிடலாம். ஆனால் ஜப்பானில் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுகிறார்கள் என்றால் உண்மையில் நமக்கு மிகவும் அதிர்ச்சி தகவலாகத்தான் இது இருக்கிறது. ஜப்பானில் ஒசாகாவில் உள்ள பிரபலமான ஃபியூஷன் உணவு வகை உணவகத்தில் தலைமை சமையல்காரராக இருக்கக்கூடிய செஃப் தடயோஷி யமடா என்பவரால் செல்லாட்டோவுக்காக இந்த ஐஸ்கிரீம் உருவாக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இதில் சேர்க்கப்படும் பொருட்கள் மிகவும் அரிதாக இருப்பதினால் ஒரு கிலோவிற்கு கிட்டத்தட்ட ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வரை செலவாகிறது. சுவையை சரியாக பெறுவதற்கு நிறைய சோதனைகள் மற்றும் பிழைகளுடன் வளர்ச்சியடைந்து ஒன்றரை ஆண்டுகளில் செலாட்டோ நிறுவனம் இதை வெளியிட்டிருக்கிறது என்று செய்தி தொடர்பாளர் கின்னஸிடம் கூறியிருக்கிறார். உலகின் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதன் மூலம் இவர்களுடைய முயற்சிக்கு மதிப்பு கிடைத்ததாக இவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஐஸ்கிரீமிற்கு எக்ஸ்பைரி டேட் என்று எதுவுமே கிடையாது. ஆனால் சுவை மற்றும் அமைப்பினை பாதுகாக்க இதனை வாங்கிய சுமார் பத்து நாட்களுக்கு பிறகு முடிந்தவரை விரைவில் சாப்பிட இவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். சாப்பிட்ட உடனேயே நமக்குள் எழும் உணர்வுக்கு ஈடு இணையே இருக்காது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஐஸ்கிரீமை விரும்பாதவர்கள் இந்த உலகில் இருக்கிறார்களா என்ன என்ற கேள்விக்கு சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவரிடமிருந்தும் ஒருமித்த பதில்தான் வரும். அனைவரும் விரும்பி சாப்பிடும் உணவு என்றால் நிச்சயமாக அது ஐஸ்கிரீமாகத்தான் இருக்கும். இதனை தயாரித்த செலாட்டோ நிறுவனம் உலகின் விலையுயர்ந்த ஐஸ்கிரீம் தயாரிப்பது மட்டுமே எங்கள் நிறுவனத்தின் நோக்கம் அல்ல என்று கூறுகிறார்கள்.
ஐரோப்பா மற்றும் ஜப்பான் இணைந்து இருவேறு கலாச்சாரங்களையும் ஒருங்கே கட்டமைப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று கூறுகிறார்கள் இதன் உரிமையாளர்கள். இதன் ஓர் அங்கமாக ஐஸ்கிரீமை நாங்கள் கையாளுகிறோம் என்று மேலும் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். சுவைக்காக ஐஸ்கிரீமில் கலக்கப்படும் சர்க்கரை பல நோய்களுக்கு காரணமாக அமைகிறது என்பது மருத்துவ உண்மை. இதில் உள்ள கொழுப்பு பொருட்கள் விரைவாக நம் உடலுக்கு கொழுப்பை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த நாளங்கள் சுருங்கி சீரான இரத்த ஓட்டம் இல்லாமல் பல நோய்கள் நம்மை அண்டிக்கொள்ளும். குறிப்பாக இரத்த அழுத்தம், மாரடைப்பு, தசைகளின் வலிமை குறைவு, சர்க்கரை நோய் போன்ற பல நோய்களுக்கு இது வழிவகுக்கும். ஆனால் அதே நேரம் பதப்படுத்தப்படாமல் ஃப்ரெஷ்ஷாக செய்யப்படும் ஐஸ்கிரீமில் உடலுக்கு தேவையான கால்சியம், புரதம் மற்றும் விட்டமின்கள் நிறைந்திருக்கும். ஒரு கப் ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் நல்ல ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். மன அழுத்தம், மனச்சோர்வு ஆகியவை குறைந்து ஒருவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். இதில் உள்ள நீர்ச்சத்தானது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க நமக்கு உதவுகிறது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் தேவையற்ற பசி ஏற்படாது. இதனால் தேவையில்லாமல் நாம் சாப்பிட மாட்டோம். ஆக நமது உடல் எடை கட்டுக்குள் இருக்கும். சில ஐஸ்கிரீம்களில் குடலுக்கு நல்லது செய்யும் புரோபயாட்டிக்ஸ் இருக்கிறது. இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்துகிறது. சளி, காய்ச்சல் ஆகியவை வராமல் இருக்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து சூடான நீரை பருக வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். இது தொண்டையில் சேரும் வைரஸ்களை அழித்துவிடும். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல ஐஸ்கிரீமினால் பல நன்மைகளும் அதே நேரத்தில் சில தீமைகளும் நமக்கு ஏற்படுகிறது. ஐஸ்கிரீமில் பலவிதமான ரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றன. அவைதான் நமக்கு பல நோய்கள் ஏற்பட காரணமாக அமைந்து விடுகிறது. ஐஸ்கிரீம் உருகாமல் இருக்கவும், பால் கெடாமல் இருக்கவும், செயற்கை நிறமிகளுக்காகவும் அதிக சுவையூட்டவும் பல ரசாயனங்கள் இதில் கலக்கப்படுகின்றன. ஒரு சில ஐஸ்கிரீம்களில் சேர்க்கப்படும் முட்டைக்கு பதிலாக பெயிண்டினை நீக்க பயன்படுத்தும் டை எத்தில் போன்ற ரசாயனங்களை சேர்க்கின்றார்கள். இதனால் சிறுநீரகப்பை மற்றும் கல்லீரல் பாதிப்புகள் ஏற்படலாம். மேலும் குளிர்ச்சியான பொருளை நாம் சாப்பிடும்போது நமது மூளையானது பத்து வினாடிகள் ஃப்ரீஸ் ஆகிவிடும்.
அது மீண்டும் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப இருபது நிமிடங்கள் ஆகும் என்று அறியப்படுகிறது. இதனால் பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் ஒரு ஐஸ்கிரீமுக்கு மூளையின் செயல்பாட்டை நிறுத்தக்கூடிய திறன் உள்ளது என்பதுதான் உண்மை. தினமும் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கொண்டால் அது மது அருந்துவதற்கு சமம் என பல மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். எனினும் மகுடிக்கு மயங்காத பாம்பும் இல்லை, ஐஸ்கிரீமுக்கு மயங்காத மனிதர்களும் இல்லை. அந்த அளவிற்கு ஐஸ்கிரீம் என்றால் அனைவருக்கும் அலாதி பிரியம்தான். அந்த வகையில் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் மதிப்புள்ள இந்த ஐஸ்கிரீமை நம்மால் சுவைத்து பார்க்க முடியுமா என்ற ஏக்கத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.